ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை மாதம் 13ஆம் தேதியன்று வக்ரமடையக்கூடிய சனி பகவானுடைய பயிற்சியானது என்ன மாதிரியான மாற்றங்களை விருச்சிகராசி நேயர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது. அதாவது ஜூலை 13ஆம் தேதிக்கு அப்புறமா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 138 நாட்களானது சனி பகவான் வக்ர நிலையில தான் வந்து பயணிக்க இருக்காரு. இந்த நாட்களானது விருச்சிகராசி நேயர்களுக்கு ஆதாயமான பலன்கள் கிடைக்க போகுதா, இல்லை என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும், மேலும் வந்து சிறப்பாக இருக்க பரிகாரங்கள்லாம் என்ன மாதிரி எளிமையாக பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக கிரகங்களில் ஒவ்வொன்றுமே தனித்துவத்தோடு வந்து இருக்கக்கூடியது தான். அதில் இந்த சனி பார்த்தீங்கன்னா சுமார் 2.5 வருடங்களுக்கு ஒரு முறை வந்து பயிற்சியாகக்கூடிய ஒரு கிரகம். அதாவது இவர் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு இவ்வளோ டைம் வந்து எடுத்துப்பார். ஸோ லாங் டைம் பீரியடில் வந்து மாறக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது இந்த சனி மட்டும்தான். இந்த சனி பகவானை பார்த்து அதனால தான் பெரும்பாலும் எல்லாரும் வந்து பயப்படுறாங்க. ஏன்னா பாதிப்புகளை கொடுத்தாலுமே கூட 2.5 ஆண்டுகளுக்கு இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிப்பட்ட சனி பகவான் அவருடைய காலகட்டங்களில் ஒரு 2-3 முறை வந்து வக்ரமும் வந்து அடைவார். இந்த வக்ரம் அடையக்கூடிய நேரத்தில் ஒரு பாசிட்டிவான ஒரு பலன்களை தான் விருச்சிகராசி நேயர்களுக்கு இப்போ வந்து கொடுக்க இருக்கிறாரு. ஸோ அதை பற்றி தான் தெளிவாக இந்த பதிவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஜூலை மாதம் 13, 2025 அன்னைக்கு சனி பகவான் வக்ர நிலையில் வந்து சஞ்சரிக்க போகிறாரு. அதாவது சனி பகவான் பார்த்தீங்கன்னா பின்னோக்கி செல்லக்கூடிய காலம் அப்படின்னு இதை சொல்லுவாங்க. ஸோ ஜூலை 13 அன்னைக்கு காலையில் 7:24 மணியளவில் தொடங்கி அதுக்கப்புறம் நவம்பர் 28, 2025 அன்னைக்கு காலையில் 7:26 மணி அளவில் தான் இயல்பு நிலைக்கு வந்து மாறப்போகிறாரு. கிட்டத்தட்ட இந்த நாட்கள் பார்த்தீங்கன்னா 138 நாட்களுங்க. இந்த 138 நாட்களுக்கு நிகழக்கூடிய சனி வக்ர பயிற்சியானது ஒரு சில ராசிக்கு நேர்மறையான பலன்களை தான் கொடுக்க இருக்குது. அதில் விருச்சிக ராசி நேயர்களும் ஒருவர். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ரொம்ப பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். எவ்வளோ பாதிப்புகளை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் சனீஸ்வர பகவானால் இப்போது எதிர்பாரா பணவரவு, குடும்பத்தில் மகிழ்ச்சி, தொழிலில் வளர்ச்சி அப்படின்னு எக்கச்சக்கமான நன்மைகளை எல்லாம் பார்க்க போகிறீங்க. ஸோ இது எல்லாமே இந்த சனி பகவானுடைய வக்ர நிலையானது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது. பொதுவாக சனி பகவான் எப்போதும் கெடுதல்களை மட்டுமே செய்வார் அப்படின்னு எல்லாருக்கும் வந்து எண்ணங்களானது இருக்குது. ஆனால் அது தவறான ஒன்று. ஏன்னா சனி பகவான் கெட்ட பலன்களை மட்டும் தரது கிடையாதுங்க. அவர் தரணும் அப்படின்னு நினச்சிட்டாரு ஒருத்தருக்கு நன்மைகளை அப்படின்னா அதை யாராலையுமே வந்து தடுக்க முடியாது. இதை தான் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. சனி பகவானுடைய தாக்கங்களை வந்து குறைக்கிறதுக்கு என்ன எளிமையான விஷயங்கள்லாம் நீங்கள் செய்யலாம், இந்த வக்ர காலங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குது, என்ன மாதிரி பயன்படுத்திக்கலாம் அப்படின்றதெல்லாம் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக விருச்சிக ராசி நேயர்கள் இந்த வீடியோ பதிவு பார்க்குறீங்கன்னா வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் யாருக்கு விருச்சிக ராசியானது இருக்கோ அவங்களுக்கு இந்த வீடியோ பதிவை ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக அது அவங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ மறந்துடாமல் இந்த பதிவை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து பார்க்கையில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் தான் வந்து கிடைக்க இருக்குது அப்படின்னு நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். என்ன மாதிரியான அதிர்ஷ்ட வாய்ப்புகள்லாம் இருக்குது அப்படின்னா வருமானம் கண்டிப்பாக அதிகரிக்கும். அதே போல் புதுசாக நீங்கள் எதுவும் தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதற்குரிய வாய்ப்புகளும் இந்த டைமில் உங்களுக்கு இருக்குது. ஸோ உங்களுடைய சார்பில் போதுமான முதலீடுகளை எல்லாத்தையும் நீங்கள் செய்ய போகிறீங்க. நம்பகமான முறையில் நீங்கள் முதலீடுகளை செய்ய போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய தொழிலை பெருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு பண உதவிகள் வேணும் இல்லையா? அது மாதிரியான பண உதவிகள் இப்போதைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் கிடைக்காம தடுமாறிட்டு இருக்கக்கூடிய நீங்கள் ஜூலை 13க்கு அப்புறமா சனி வக்ரம் அடைந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக அந்த உதவிகளும் உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. ஸோ கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் உயர்கல்விக்காக வெளிநாடு போய் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்களாம் தாராளமாக இந்த டைமில் போகலாம். வெளிநாட்டில் படிக்கக்கூடிய மாணவர்களும் அப்படி தான் கண்டிப்பாக நல்ல மதிப்பெண்கள் பெறுவீங்க. நல்ல ஒரு செய்தி உங்களுக்கெல்லாம் கிடைக்கும். பணியிடத்தில் பாராட்டுக்கள் அப்படிங்கிறதும் அதிகமாகவே இருக்கும். ஸோ இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பாசிட்டிவாகவே தான் வந்து நடக்க இருக்குங்க. கிட்டத்தட்ட இந்த நாட்களை தாண்டி நீங்கள் ஒரு சில விஷயங்களும் உங்களுடைய குடும்பத்திலையும் வந்து நடக்க இருக்குது. பெரும்பாலும் குடும்ப வாழ்க்கையும் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவே இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஆனாலும் நிதி சார்ந்த விஷயங்களில் மட்டும் அப்பப்போ கொஞ்சம் கவனத்தை வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா நிதி ரீதியான பாதிப்புகள் அப்படின்றது அதிக அளவில் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு கண்டிப்பாக இந்த டைமில் நீங்கள் புத்திசாலித்தனமாக இருக்கணும். பெரும்பாலும் நிதி இழப்புகளை தவிர்ப்பதற்கு பொறுமையாகவும் இருக்கணும். அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயத்துலையும் தேவையில்லாத அளவுக்கு நீங்கள் பணத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதோ செலவு பண்ணுறதோ இதெல்லாம் வந்து குறைச்சிக்கோங்க. ஆரோக்கியத்திலையும் முழுமையான அக்கறை வந்து காட்டுறது ரொம்பவே நல்லது. பெரும்பாலும் கோச்சார ரீதியாக இந்த மீன ராசியில் வக்ரமடையக்கூடிய சனீஸ்வர பகவானுடைய நிலைப்பாடுகளானது உங்களுக்கு நல்ல விதமாகவே இருக்குது. விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் 3 மற்றும் 4ஆம் இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் தற்போது கோச்சார ரீதியாக பார்த்தீங்கன்னா 5வது இடம்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வந்து இருக்கிறாருங்க. ஸோ பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானானது பெரும்பாலும் உங்களுக்கு நன்மைகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்க இருக்காரு. ஆனால் அதே நேரம் இந்த டைமில் நீங்கள் பங்குச்சந்தை சார்ந்த விஷயத்துலலாம் ரொம்ப ரொம்ப நீங்கள் கவனமாக இருக்கணுங்க. எதிர்பாலினத்தவரால் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ காதல் வயப்படுறது, அடுத்தவங்க பேசக்கூடிய வார்த்தைகளை கேட்டு நீங்கள் ஆசைப்படுறது, இந்த மாதிரி உங்களுக்கு அசிங்கங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அப்படின்றதுனால கண்டிப்பாக நீங்கள் நிதானமாக தான் இருக்கணும். பெரும்பாலும் நல்லது எது கெட்டது எது அப்படின்ற அளவுக்கு டிசைட் பண்ண முடியாமல் பல சூழ்நிலைகள் உங்களை வந்து ஆட்கொள்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த விஷயத்துல எல்லாம் இந்த காலகட்டங்களில் நீங்கள் கவனமாக இருந்துட்டீங்க அப்படின்னா போதும், உங்களுடைய பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். ஆனால் இது மாதிரி ஏதாவது உங்களுடைய பேருக்கு களங்கம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் நல்லதே செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட அதுவே உங்களுக்கு ஆபத்தாக போய் முடிஞ்சிடுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த 138 நாட்கள்லையும் நீங்கள் இதை வந்து ரொம்பவே கவனமாக தான் இருக்கணும். இருந்தாலும் ஒரு சில நன்மைகளும் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாமே உங்களுக்கு கெடுபலன்களை கொடுக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. சனீஸ்வர பகவானால் அடுத்து வரக்கூடிய இந்த 138 நாட்களில் 10வது மாதத்துலேருந்து 11வது மாதம் சொல்லக்கூடிய அந்த 4/10/2025 27/11/2025 வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரத்தில் வந்து பயணம் செய்யக்கூடிய சனி பகவான் வக்ர நிலையில தான் வந்து பயணிக்கிறாரு. ஆனால் நட்சத்திர ரீதியாக மட்டும் வந்து மாறுறாரு. ஏன்னா ஃபஸ்ட்டு கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் தான் வந்து பயணம் செய்வார். அதுக்கப்புறமா தான் பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு வந்து போவார். அங்கேயும் ஒரு வக்ர நிலையில தான் வந்து பயணிக்க போகிறாரு. ஸோ இதனுடைய அடிப்படையில் பெரும்பாலும் நல்ல மாற்றங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்கு வந்து ஏற்பட இருக்குது. இந்த காலகட்டங்களில் விருச்சிகராசி நேயர்களே கண்டிப்பாக குடும்பம், உற்றார், உறவினர் இவங்க கிட்டலாம் நீங்கள் கனிவோடு வந்து பேசணும். பேச்சில் கண்டிப்பாக நீங்கள் நிதானத்தை வந்து கடைப்பிடிக்கணும். இல்லை அப்படின்னா குடும்ப ரீதியாக பல பிரச்சனைகளை நீங்கள் பார்க்க வேண்டி வரும். அதனால் யாருக்கிட்ட என்ன பேசுகிறோம் அப்படின்ற பேச்சில் வந்து கவனத்தை செலுத்துங்க. வார்த்தைகளை நிதானத்தோடு வந்து இருக்கணும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா வேலை விஷயமா வெளியூர் போய் இருக்கக்கூடிய தம்பதிகள்லாம் நல்லபடியாகவே வந்து இருக்க முடியும். அதில் ஒரு இணக்கமான சூழ்நிலைகளானது ஏற்படும். கூடவே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஏதாவது பிரச்சனையால் பிரிந்திருக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்கன்னா இந்த டைமில் திரும்பவும் நீங்கள் ஒன்று சேருவீங்க. ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக தான் வந்து நடக்க இருக்குங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தினுடைய ஆர்வம் வந்து குறைய ஆரம்பிக்கும். எப்படியாவது குறுக்கு வழியிலையாவது நம்ம சம்பாரிச்சிடலாம், குறுக்கு வழியிலையாவது முன்னேறிடலாமா அப்படின்ற எண்ணங்கள்லாம் வந்து உருவாகும். ஆனால் அப்படி அந்த எண்ணத்தை வந்து நீங்கள் அப்பயே வந்து முடிச்சுக்கோங்க. ஏன்னா ஒருவேளை நீங்கள் அந்த குறுக்கு வழியில் தேர்ந்தெடுத்துட்டீங்க அப்படின்னா பெரும்பாலும் உங்களுக்கு பின்னாடி வந்து பிரச்சனைகள் தான் வந்து ஏற்படும். இந்த சனியுடைய வக்ர காலங்கள் அப்படின்றது இது முடிஞ்சாலும் அதுக்கப்புறம் உங்களுக்கு பாதிப்புகளை வந்து நீங்கள் பார்க்குற மாதிரி ஆகிடும். ஸோ பெரும்பாலும் இந்த விஷயத்தையெல்லாம் தவிர்க்கிறதுக்கு பாருங்கள். குடும்பம் சார்ந்த விஷயத்துலையும் நல்ல கவனம் வந்து எடுத்துக்கோங்க. தொழிலை விரிவுபடுத்தணும் இல்லைன்னா வேலை வந்து செய்யணும் அப்படின்றதுக்காக எப்போதும் வந்து தவறான ஒரு வழியை மட்டும் தேர்ந்தெடுக்காதீங்க. இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அடிக்கடி உங்களுடைய குலதெய்வத்துக்கு போயிட்டு வரத்துக்கான வாய்ப்பு கிடைக்கும். இன்கேஸ் உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கிது அப்படின்னா அதை மறுக்காமல் வந்து பயன்படுத்துங்க. குலதெய்வத்தினுடைய அருளாசி உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக தேவைப்படக்கூடிய ஒன்று. அதே போல் இந்த சனி பகவான் வக்ர நிலையில் இருக்கக்கூடிய இந்த 138 நாட்களில் பெருசாக உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன எளிமையாக ஒரு விஷயம் செய்கிறீங்க அப்படின்னா மாற்றுத்திறனாளிகளுடைய தேவைகள் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு உதவி செய்யுங்க. ஏன்னா சனி பகவானுடைய தாக்கங்கள் குறையணும் அப்படின்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு நீங்கள் உதவி செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சனியினுடைய தாக்கம் கண்டிப்பாக வந்து குறையும்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த வக்ர காலங்களில் உங்களுக்கு பாதிப்புகள் குறையிறதுக்கு இந்த எளிமையான ஒரு விஷயத்தை மட்டும் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வந்து தொடர்ந்து செய்து நல்ல பயன்களை எல்லாம் பெற்றுக்கோங்க. இந்த காலகட்டங்களில் சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறைய என்ன செய்யலாம் அப்படின்றத பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் ஆன்மீக ரீதியாக கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்களையும் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் செய்து பயன்பெறுங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.